வணக்கம். காஞ்சிபுரம் மாவட்டத்துல இருக்கக்கூடிய திருக்கோவலூர் அப்படின்ற இடத்துல திருமால் முதலாழ்வார் மூவருக்கும் காட்சி கொடுத்ததா வரலாறு சொல்லுது. ஒரு நாள் திருக்கோவலூர்ல இருக்கக்கூடிய ஒரு வீட்டின் திண்ணையில முதலாழ்வார் 3 பேரும் ஒரே சமயத்துல மழைக்காக ஒதுங்குறாங்க. 3 பேர் மட்டுமே நிக்கக்கூடிய வகையில இருக்கக்கூடிய அந்த திண்ணையில நாலாவதா ஏதோ ஒரு உருவம் அவர்கள் மூவரையும் நெருக்குவது போல உணர்றாங்க. அப்ப நாலாவதா வந்திருக்கிறது யாரு அப்படின்னு பார்க்கணும் அப்படின்றதுக்காக முதலாழ்வார் மூவரும் சொற்களால் விளக்கேற்றி அங்க வந்திருக்கிறது யாரு அப்படின்னு சொல்லி பாக்குறாங்க. பொய்கை ஆழ்வாரோ உலகத்தையே அகலாக வைத்து கடலையே நெய்யாக ஊற்றி சூரியனையே விளக்காக ஏத்தி பாக்குறாரு. பூதத்தாழ்வாரோ அன்பே தகழியா ஆர்வமே நெய்யாக இன்பு உருகு சிந்தை இடுதிரியா நண்பு உருகி ஞான சுடர் விளக்கு ஏற்றினேன் நாரணர்க்கு ஞானத்தமிழ் புரிந்த நான் என்று பாடல் பாடி திருமாலுக்கு அன்பையே அகலாக்கி ஆர்வத்தையே நெய்யாக்கி ஞானத்தால் சுடர் விளக்கேற்றுகிறார் பூதத்தாழ்வார். இப்படி திருமாலுக்கு ஞானத்தால் சுடர் விளக்கு ஏற்றிய பூதத்தாழ்வாரை போல திருமாலின் மருகனாகிய முருகனுக்கு இதயத்தினால் விளக்கேற்றி உயிரையே நெய்யாக ஊற்றினார் கண்ணதாசன்.
இறைவன் முருகன் திருவீட்டில் என் இதயத்தினால் ஒரு விளக்கேற்றி, உயிரெனும் காதல் நெய்யூற்றி, உயிரெனும் காதல் நெய்யூற்றி, உன்னோடிருப்பேன் மலரடி போற்றி.